சோம்பேறித்தனங்கிறது என்னென்னா நோய், நம்மளை முடக்குகிற நோய், முடக்குவாத நோய். நம்மளை வேலை செய்ய விடாமல், வேலை செய்யணுங்கிற எண்ணமே ஏற்படாமல் படுத்தே கிடக்கணும்னு சொல்லி அந்த மாதிரியான அந்த மாதிரியான ஒரு உணர்வு தான் சோம்பேறித்தனங்கிறது வந்து. அப்போ படுத்தே கிடக்கணும், வேலைக்கே போகக்கூடாது. அப்போ எது அதுக்கான வழிகளை ஆராயிறது. அப்போ நம்ம உடல் பருமன் ஆயிடுச்சா நம்ம என்ன பண்ணுவோம்? நடக்க மாட்டோம், ஓட மாட்டோம், நம்மளால் ஓட முடியாது, நடக்க முடியாது. இந்த மாதிரியான அதாவது இயல்பாகவே நம்ம ஒரு சோம்பேறி ஆயிடணும். அப்போ உடல் பருமன் ஆயிடணும். பருமன் ஆயிடுச்சுனாக்கா நம்மளால் நடக்க முடியாது, ஓட முடியாது, உட்காந்தே இருக்கலாம். நம்ம வந்து ஒல்லியாக இருக்கிறதுனால தானே, ஸ்லிம்மாக இருக்கிறதுனால தானே நம்ம வந்து அங்கங்கே நடக்கிறோம். அதனால் சோம்பேறி சும்மாவே இருக்கணும்னு நமக்கு ஆசை. அப்படிங்கும்போது அதற்கேற்ற உணவு, இந்த மாதிரி அரிசி, கேழ்வரகு, கோதுமை இந்த உணவுகளெல்லாம் சாப்பிட்டாக்கா நமக்கு உழைக்கணுங்கிற எண்ணமும் வராது, உடலும் பருமன் ஆகிடும். அங்கங்கே நடக்க நடக்கணுங்கிற எண்ணமே வராது, ஆசையே வராது, உட்கார்ந்தே இருக்கணும். ஏன்னா உடம்பு வெயிட் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது அது நம்மளை வந்து உட்கார வச்சிரும். அந்த மாதிரி அதான் சோம்பேறித்தனங்கிறது வந்து. சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்தக்கூடிய உணவு தான் அந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை என்பது. அது என்ன பண்ணுது அப்படின்னா உங்களை வந்து சோம்பேறி ஆக்கணும், அதற்கான வழிகளை ஆராய்கிறது. அந்த உணவை சாப்பிட்டால் அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் வந்து உப்பு போட்டு சமைச்சு சாப்பிடும்போது மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன் இந்த உணவுகள் சாப்பிடக்கூடாது. இதை சாப்பிட்டீங்கன்னா உங்களை வந்து சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்தும், உடல் பருமனை ஏற்படுத்தும். பரும அதாவது இயல்பாகவே நம்ம வந்து உழைக்கக்கூடாது, நடக்கக்கூடாது, ஓடக்கூடாது ஓடக்கூடாது, படுத்தே கிடக்கணும், உட்கார்ந்தே இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசையை ஆசையை எப்படி இயல்பாக மாற்றுவது? உடல் பருமனாகிவிட்டால் நம்மளால் நடக்க முடியாது. அதுபோல் நோயாளி ஆகிவிட்டால் நம்ம ஒரு நோயாளி ஆகிட்டா வெளியில் நட அப்பவும் நமக்கு சோம்பேறித்தனம் வரும். ஒரு மழையை பார்த்தா பயப்படுவோம், பச்சை தண்ணியை பார்த்தா பயப்படுவோம், வெயிலை பார்த்தா பயப்படுவோம், வெளியில் போக மாட்டோம். நோயாளியானால் நமக்கு வந்து வெளியில் நடக்கவும் முடியாது, அப்போ படுத்தே கிடக்கலாம். இப்படிங்கிற மாதிரியான ஒரு உணவு இதுதான் சோம்பேறித்தனங்கிறது. சோம்பேறித்தனம், உனக்கு சோம்பேறித்தனம் இருக்கிறதுனாலே பிற்காலத்தில் உனக்கு நோய் வரப்போகுதுன்னு அர்த்தம். உனக்கு உழைக்கணும்னு தோணலை, வேலை செய் ப படுத்தே கிடக்கணும், டிவி பார்க்கணுன்னே தோணுது, எப்போ பார்த்தாலும் மொபைல் ஃபோன் பார்க்கணுன்னே தோணுதுன்னு வச்சுக்கிங்களேன், அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு பிற்காலத்தில் நோய் வரப்போகுதுன்னு அர்த்தம். நோய் வந்து என்ன பண்ணும்? உன்னை உட்கார வச்சிரும். பிற்காலத்தில் உனக்கு உடல் பருமன் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உன் க அது அது சீக்கிரமாக அந்த மாதிரி கடைசியில் சீக்கிரமாக செத்து போகிறதுக்கு தான் அது வழிவகுக்கும். அப்போ அதற்கான உணவு தான் எது? இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமைலாம் இருக்குல்ல, இந்த உணவு உப்பு போட்டு சாப்பிடும்போது இது நமக்கு முதல் முதலில் ஏற்படுத்துகிற விளைவு என்னென்னா அந்த சோம்பேறித்தனம் தான். சோம்பேறித்தனம் இது ஒரு பிரச்சனை. அது மாதிரி சிலர் வந்து கடினமாக உழைப்பாங்க. உழைச்சி இந்த உணவுகளை சாப்பிட்டா அளவுக்கு அதிகமான வலிமை ஏற்படுதா, அவங்க கடினமாக உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, அவங்களால ஓய்வே எடுக்க முடியாது. அதனாலேயே அவங்களுக்கு நோய் வந்துடும். ரெண்டு விதமான பிரச்சனைகள் வரும் இந்த உணவுகளால். இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை இது வந்து கடினமாக உழைப்பதற்கு என்ன தேவை? அளவுக்கு அதிகமான ஆற்றல் தேவை. அப்போ தான் கடினமாக முரட்டுத்தனமாக உழைப்பதற்கு அளவுக்கு அதிகமான, எந்த ஒரு உயிரினமே கடினமாகலாம் உழைக்காது. ஒரு யானையாக இருந்தால் கூட நடக்கும், ஓடும், அப்படி இலைதழைகளை பறித்து சாப்பிடும், படுத்து கிடக்கும். இதுதான் யானையோட. ஒரு குதிரைன்னா கூட ஜாலியாக ஓடிக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி குதிரை புல்லு மேயும், அவ்வளோதான். மாடோ ஆடோ மேயுமே தவிர எந்த ஒரு உயிரினமும் மனிதர்களைப் போல கடினமாக முரட்டுத்தனமாலாம் உழைக்காது.
அப்போ கடினமாக உழைக்கிறதுக்கு என்ன காரணம்? சோம்பேறித்தனத்துக்கு காரணம் என்னன்னு நான் சொல்லிட்டேன். அரிசி, கேழ்வரகு, கோதுமை இந்த உணவுகளை சாப்பிட்டால் அது நம்மை சோம்பேறியாக்கி விடும். சோம்பேறியாக. அப்புறம் இன்னொரு விளைவு கடினமாக உழைக்கிறது. முரட்டுத்தனமாக உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களால தூங்கவே முடியும். தூ ஒரு நான் அதாவது நல்லா சும்மாவே இருக்காங்களே, அவங்கள பார்த்து பொறாமையாக இருக்கும். இந்த கடினமாக முரட்டுத்தனமாக உழைக்கிறாங்கல்ல, இவங்க எப்படி சும்மாவே இருக்காங்க, எப்படி இவங்களுக்கு பயமே இல்லாமல் இருக்கு? கடினமாக உழைக்கிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? கடுமையான கோபம் ஒரு காரணம், கடுமையான பயம் ஒரு காரணம். இந்த பயமும் ரொம்ப பயமும் கோபமும் இவங்களுக்கு கடுமையாக உழைக்கிறவங்களுக்கு அதிகமாக இருக்கும், அதிகமாக இருக்கும். அதனாலே இவங்க கடினமாக உழைச்சிட்டு இருப்பாங்க. இப்போ சும்மா இருக்கிறவங்கள பார்த்தா அவங்களுக்கு வந்து ஒரு பொறாமையாக இருக்கும், கேள்விக்குறியாக இருக்கும். எப்படி இவங்களால சும்மா இருக்க முடியுது, எப்படி இவங்களுக்கு பயம் இல்லாமல் இருக்க முடியுது, எதிர்காலத்தை பற்றியோ எதை பற்றியோ ஒரு பயம் இல்லாமல் இவங்களால எப்படி எப்படி இருக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடினமாக உழைக்கிறவங்களுக்கு ஒரு கேள்விக்குறி. கடினமாக உழைக்கிறதுக்கு என்ன தேவை? அளவுக்கு அதிகமான ஆற்றல் தேவை. அந்த ஆற்றல் எதுலேருந்து கிடைக்குது? பழங்கள்ல இருந்தோ காய்கறிகளை மட்டுமே சாப்பிட்டாலும் உங்களுக்கு அந்த ஆற்றல் கிடைக்காது. கடினமாக உழைக்கவே முடியாது. கடினமாக உழைக்கக்கூடிய ஒருவருக்கு கூட நீங்கள் பழங்களே காய்கறிகளை கொடுத்தா அவரால் உழைக்க முடியாது. அவருடைய உழைப்பை நிறுத்த வேண்டுமென்றால் கடினமாக உழைக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் உணவில் கட்டுப்பாடு தேவை. அதுபோல் சோம்பேறியாக இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் உணவுகளில் உங்களை சோம்பேறியாக்குகிற உணவுகளை நிறுத்த வேண்டும். நிறுத்திட்டு எளிமையாக உழைப்பதற்கு ஒரு உணவு இருக்குது. காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள். இந்த உணவுகளை சாப்பிட்டால் எளிமையாகத்தான் உழைப்பீர்கள், எளிமையாகத்தான் உழைக்க முடியும். இந்த உணவுகளிலிருந்து உங்களுக்கு எளிமையான வலிமை தான் கிடைக்கும், வலிமை தான் கிடைக்கும், எளிமையான ஆற்றல் தான் கிடைக்கும். உங்களால் கடினமாகவும் உழைக்க முடியும். அப்போ கடினமாக உழைக்கக்கூடாது. என்ன, நான் கடினமாக உழைக்கிறேன், எப்போ பார்த்தாலும் உழைச்சிக்கிட்டே இருக்கிறேன், என்னால் சும்மாவே இருக்க முடியல, ஒரு நிம்மதியாக தூங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு தூக்கமும் வர மாட்டேங்குது, உழைச்சிக்கிட்டே இருக்கிறேன் உழைச்சிக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னா அப்போது ஓய்வு எடுக்கணும்னு உனக்கு ஆசை இருக்கா? எளிமையாக இருக்கணும். அப்போ சோம்பேறியாகவும் ஆகிடக்கூடாது, அதுக்காக கடினமாகவும் உழைக்கக்கூடாது. அப்படின்னா எளிமையான எளிமையாக உழைப்பதற்கு உதவுகிற, எளிமையான ஆற்றலை தருகிற, எளிமையான வலிமை தருகிற ஒரு உணவு. அதான் இப்போ சொன்னல, காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குன்னு சொன்னால அந்த உணவுகளை சாப்பிடணும். அதனால் அரிசி, கேழ்வரகு, கோதுமை இந்த உணவுகளை உப்பு போட்டு சாப்பிட்ற, மாமிசம், மீன், முட்டை இதெல்லாம் மனித உணவுகள் கிடையாது. மனித உணவுகளை தவிர பிற உணவுகளை சாப்பிட்டால் ஒன்று கடினமாக உழைப்பீர்கள், இல்லை என்றால் சோம்பேறியாக இருப்பீர்கள். சோம்பேறியாக இருந்தாலும் உடலுக்கு தேவையான உழைப்பு, அந்த அசைவுகள் எதுவுமே கிடைக்காம கடைசியில் உடல் பருமனாகி நோய் வந்துடும். கடினமாக உழைச்சாலும் தூக்கம் இல்லாமல் தூக்கம்லாம் இல்லாமல் போய் நோய் வந்துடும், நோய் வந்துடும். தூக்கம், உடம்புக்கு தூக்கம் தேவை, உழைப்பும் தேவை. நல்லா ஒரு பத்து மணி நேரம் தூக்கம் தேவை, ஒரு பத்து பன்னெண்டு மணி நேரம் உழைப்பு தேவை. அந்த மாதிரி உழைச்சிக்கிட்டே அப்படியே இடையிடையே அப்பப்போ உட்காந்துக்கிட்டு ரிலாக்ஸாக இருந்துக்கிட்டு ரிலாக்ஸாக வாழணும். அந்த மாதிரி அப்போ தான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு ஒரு ஆடு மாடு எப்படி வாழுது பாருங்கள். ஆடு மாடு என்ன தீவிரமாக உழைச்சிட்டு இருக்கு, புல்லு மேய்து உட்காந்து அசை போடுது. இதான் ஆடு மாடு குதிரை எல்லா உயிரினங்களும் ஜாலியாக வாழுது. அந்த மாதிரி வாழணும். அப்போது அந்த மாதிரி வாழ் வாழ விடாமல் நம்மளை வந்து ஒரு கடின உழைப்பாளிகள் அடிமைகளாகவும், அடிமைகளாக இருப்பார்கள். சோம்பேறிகள் பிறரை அடிமைப்படுத்துகிறவர்களாக இருப்பார்கள். அதற்கு இந்த உணவு தான் காரணம். அப்போ நீ இந்த சோம்பேறித்தனத்திலேருந்து விடுபடணும். க நோய்களுக்கு காரணம் கடினமாக முரட்டுத்தனமாக உழைக்கிறது, ரெண்டாவது சோம்பேறியாக இருக்கிறது. இந்த ரெண்டுக்கும் என்ன காரணம்? இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, உப்பு போட்டு சமைச்சு சாப்பிடுவோம், மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன், பால், இந்த உணவுகளை சாப்பிடுவதால் தான் நீ சோம்பேறியாகவும் ஆகிற, நீ கடினமாகவும் முரட்டுத்தனமாகவும் ஓய்வே இல்லாமல் உழைக்கிற. உழைப்பே இல்லாமல் ஓய்வு எடுப்பது தான் சோம்பேறித்தனம். ஓய்வே இல்லாமல் உழைப்பது தான் கடினமாக முரட்டுத்தனமாக உழைக்கிறது. அதனால தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம், இந்த பிரம்மாண்டம், ஆடம்பரம், இதையெல்லாம் நம்மளால் எப்படி உருவாக்க முடிஞ்சது அப்படின்னா கடினமாக ஓய்வே இல்லாமல் உழைக்கிற அந்த கடினமான உழைப்பு அடுத்த அடிமைகளால் தான் உருவாக்கப்பட்டது. நாமெல்லாம் அடிமைகள் தான். அப்போ வந்து நீ விரும்பினாலும் விரும்பினாலும் நீ இங்கே அடிமையாக தான் இருக்கணும். அப்படி தான் அடிமைத்தனத்தால் உருவாக்கப்பட்டது தான் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம். இதற்கு காரணம் தான் இந்த உணவு. இந்த உணவுகள் தான் நோய்களுக்கும் காரணம். தூங்க விடாமல் செய்கிற உணவுகள், அப்புறம் உழைக்க விடாமல் செய்கிற இருவிதமான பிரச்சனைகள், இருவிதமான பிரச்சனைகளை, விளைவுகளை இந்த உணவுகள் ஏற்படுத்துகிறது. இறுதியாக ஒரு நோய்களை தான் இது தருகிறது. நோய்களை அடைவதற்கு சோம்பேறித்தனங்கிற ஒரு வழியும் இருக்குது, கடினமாக உழைக்கிறதுங்கிறத ஒரு வழியும் இருக்குது. நோய்கள் என்கிற ஊருக்கு போகணும் அப்படின்னா சோம்பேறித்தனம், இந்த பக்கமாக சோம்பேறித்தனங்கிற ஒரு சாலை இருக்குது, அந்த வழியாக போனாலும் நோயை அடையலாம். கடைசியில் அது அங்கே போய் நோயை தான். இப்படி போனாலும் கடினமாக உழைக்கிறது, கடினமாக உழைச்சாலும் கடைசியில் நீ போக போகிற இடம் நோய்கள் என்கிற அந்த ஊர் தான். எந்த வழியை தேர்ந்தெடுக்கிற அப்படிங்கிறது தான். கடினமாக உழைக்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு நிறையா பணம் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். ஆனால் நோய் வந்துடும், அவங்களும் செத்து போயிடுவாங்க. ஒரு எழுபது வயசில் செத்து போயிடுவாங்க, எழுபது வயசு தாண்ட மாட்டாங்க. இந்த சோம்பேறியாக இருக்கான் பாருங்க, இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் வந்து இவங்களுக்கு பணம் கிடைக்காது, புகழ் கிடைக்காது. அப்படியே போய் அந்த சோ நோய்கள் என்கிற அந்த ஊரை அடைஞ்சிருவாங்க. சீக்கிரமாக அவங்களும் ஒரு எழுபது வயசு செத்து போயிடுவாங்க. அப்போ நம்ம வந்து நோய்கள் என்கிற ஆரோக்கியம் என்கிற ஊருக்கு போகணும் அப்படின்னா நம்ம எளிமையான எளிமையாக உழைக்கணும், எளிமையாக வாழணும், ஜாலியாக வாழணும், பிரச்சனைகளை குறைச்சிக்கணும். ஏகப்பட்ட பிரச்சனைகள், அப்போ தான் நான் பெரிய ஆள் பாரு, நான் எவ்வளோ பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ணுறேன் பாரு, எத்தனை பேரை வேலை வாங்குறேன் பாரு, என் தலைக்கு மேலே எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது தெரியுமா, உனக்கெல்லாம் ஒரு பிரச்சனையுமே கிடையாது அப்படின்னு சொல்லி எப்போ சீரியஸாக இருக்கிறது தான் மனிதர்கள். அப்படின்னு அப்படி கிடையாது. குழந்தைகள் ஏன் சந்தோஷமாக இருக்காங்க? அவங்களுக்கு பிரச்சனைகள் குறைவு. நமக்கு எப்போவுமே பிரச்சனைகள் குறைவாக இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகளெல்லாம் நீங்கள் நீக்குங்க. பிரச்சனைகள் இதுதான் பிரச்சனை, இதுதான்ப்பா வாழ்க்கை. ச உணவு, ஆடல், பாடல், விளையாட்டு, காதல், குடும்பம், குழந்தைகள், தூக்கம், உழைப்பு, தோட்டம், இந்த மாதிரி குறைவான பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு ஜாலி, அப்பப்போ ரிலாக்ஸாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், பகிர்ந்து இந்த மாதிரி வாழ்ந்தால் தான் குழந்தைகளை குழந்தைகள் ஏன் மகிழ்ச்சியாக இருக்காங்க? இன்றைக்கி குழந்தைகள் கூட மகிழ்ச்சியாக இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அவங்க தலையிலே ஏகப்பட்ட பிரச்சனை, ஸ்கூல் ஹோம் ஒர்க்கு, ஸ்கூல்லேயே ஏகப்பட்ட பிரச்சனைகள். ஸ்கூலை விட்டு வீட்டுக்கு வந்தால் பிரச்சனையோடு தான் வர்றாங்க. பேக்கில் என்ன பிரச்சனை, ஹோம் ஒர்க் பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணுன்னு அவங்க அப்போ அவங்க சின்ன வயசுலேயே பெரிய ஆளாயிட்டாங்க.
அதனால தான் பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுல அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியல. அவங்க எல்லா விஷயமுமே தெரிஞ்சு சின்ன வயசுலேயே அவங்க பெரிய ஆள் ஆயிட்டாங்க. ஒரு குழந்தைத்தனங்கிறது இல்ல. அவங்களும் இப்போ மகிழ்ச்சியா இல்ல. நாம வாழ்ந்த காலங்கள்ல பெரியவங்களுக்கும் பிரச்சனைகள் குறைவு, சின்னவங்களுக்கும் பிரச்சனை குறைவு. ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பெரியவர்களுக்கும் பிரச்சனைகள் குறைவு, சிறியவர்களுக்கும் பிரச்சனைகள் குறைவு. பெரியவர்களுக்கும் ஒரே மாதிரியான பிரச்சனை தான் அன்னைக்கு. அதனால் அன்னைக்கு பெரியவங்களும் விளையாண்டாங்க, சின்னவங்களும் விளையாண்டாங்க, நல்லா விளையாண்டாங்க. ஆடினாங்களா பாடினாங்களாங்கிறது கேள்விக்குறி. ஆனால் ஜாலியாக இருந்தாங்க. அந்த மாதிரி அது காரணம் பிரச்சனைகள் குறைவு. அதனால் பிரச்சனைகள் குறைவாக இருக்கணும். பிரச்சனைகள் அதிகமாகிடுச்சுன்னா நீ இயந்திரமாக மாறிடுவ. அப்புறம் உனக்கு வந்து சந்தோஷம், அது ஒரு மனித மனிதர்களுக்காக இருக்கிற இயல்பான அந்த சந்தோஷம் என்பது இல்லாமல் போய்விடும். அதனால் எளிமையாக வாழணும். கடினமாக வாழ்கிறதோ சோம்பேறியாக இருக்கிறதோ நன்மையை தராது, அழிவை தான் தரும், நோயை தான் தரும். சீக்கிரமாக செத்து போகிறதுக்கு அதான் காரணம். முரட்டுத்தனமாக உழைக்கக்கூடாது. ஒரு இயந்திரத்தை போல் உழைப்பதற்கு பேர் தான் கடின உழைப்பு. ஒரு அ இயந்திரங்கள் எல்லாம்னா என்னது? அடிமைகள், இயந்திர அடிமைகள். மனிதர்களும் அடிமைகளாக இருந்தாங்க. அப்போது மனிதர் அப்போ மனுஷன் என்ன பண்ணா, நமக்கு அடிமைகள் வந்து மனித அடிமைகளை விட இயந்திர அடிமைகள் இன்னும் சிறப்பாக இருக்கும். இயந்திரங்கள் எப்படி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், ஓய்வே எடுக்கக்கூடாது. ஆனால் இயந்திரங்களுக்கும் ஓய்வு தேவை. ஓய்வே எடுக்காத இயந்திரங்களும் இருக்குது. அப்போ வந்து இயந்திரங்களுக்கும் ஓய்வு தேவை. ஆனால் அது தொடர்ந்து வேலை செஞ்சுட்டே இருக்கும். சுவிட்ச் போட்டு சொன்னால் செய்யணும். இதுதான். அப்போ அது போல தான் மனிதர்களும் இருக்கிறாங்க. கடினமாக உழைக்கிறவங்க அப்படிப்பட்டவங்க சொன்னால் செய்வாங்க, செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஓய்வு ஓய்வு எடுக்கிறதுக்கு சொன்னால் கெஞ்சணும், ஓய்வு எடுங்க, ரெஸ்ட் எடுங்க. இல்லை இல்லை நான் செய்கிறேன் செய்கிறேன் செய்கிறேன்னு செஞ்சுட்டே இருப்பாங்க. கடைசியில் பார்த்தா அதான் அடிமைத்தனம்ங்கிறது. அப்போது மனிதர்கள் வந்து அப்போது மனிதர்களை விட இயந்திரங்கள் இன்னும் சிறப்பாக செயல்படுகிறது. அதனால தான் இயந்திரங்களை கண்டுபிடிக்கிறாங்க. இயந்திர அடிமைகள் நமக்கு இன்னும் சிறப்பாக இருக்கிறது. அதனால் அவர்களை வைத்து பல வேலைகளை எளிதாக முடிக்க முடிகிறது. மனித அடிமைகளை விட இயந்திர அடிமைகள் சிறப்பு அப்படின்னு சொல்லி அடிமைத்தனத்தில் ஆராய்ச்சி செய்து அடிமைகளைத்தான் இயந்திரங்களாக உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் என்பதை நான் தெரிந்து கொள்வேன். சரி, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இது ஆஃப் பண்ணுற வீடியோ.